Hi friends, good morning. இந்த வீடியோ என்ன வீடியோனா, ஷார்ட்ஸில் பால் காய்ச்சல் வீடியோ போட்டிருந்தேன். அதோட லாங் வீடியோ தான் இது. ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணுறேன். காலையில் எழுந்திரிச்சு நல்ல நேரம் பார்த்து பால் காய்ச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்திருந்தாங்க. சாரி, அவங்களாம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியலை. அப்புறம் வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு பக்கத்தில் மாரியம்மன் கோயில் போயிருந்தேன். நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு முடிஞ்சுது. எல்லாம் ஒரு மன நிறைவாக இருந்த ப்ளசண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வாங்க வியூஸ் காட்டுறேன். ஃப்ரண்ட்டில் இருக்கிற வியூஸ். நாங்கள் மொட்டை மாடியில் தான் இருக்கோம். ஏதோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த வீடு, போகணும்னு தோணுச்சு, அதனால் நாங்கள் வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வீடு தான். நாங்கள் போனதுலேருந்து இந்த வீடு கொஞ்சம் பெருசு. முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெருசு. அப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிருக்குன்னு தானே அர்த்தம். அது மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். அப்புறம் நல்லபடியாக முடிஞ்சுது. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா ரெண்டு நாள் ரொம்ப வேலை. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு இன்னும் நிறையா வேலை இருக்குது. எல்லாமே பார்க்கணும் இப்போதைக்கு.